அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப பேசிக்கிட்டு நேரத்துல மதுரையில மேலூர் பகுதியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் எழுச்சி நடந்துகிட்டு இருக்கு. இப்ப மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. தேவர்ன தலைவர்கள் பூரா வந்து இப்ப அங்கதான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதர சமுதாயம், வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்த இயக்கத்தை சேர்ந்தவங்களும் அதை கலந்துருக்காங்க. ஒருத்தரோட நீதி கேட்டு இறந்தவர் வந்து ஒரு தேவ சமுதாயத்துக்கு அப்பாற்பட்டு அநியாயமாக ஒரு சாதியின் பெயரால் ஒருத்தர் கொல்லப்பட்டதுக்கு எதிராக அனைவரும் ஒன்று திரண்டி இன்றைக்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமாகவும் மக்கள் எழுச்சியாகவும் எந்த ஒரு அதாவது ஒரு கட்சியின் அழைப்போ எதுவும் கிடையாது. இறந்து போன அந்த பையனுக்கு தம்பி ராம் பிரசாத், நம்ம 2 வாரத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்போம், நம்மளோட காணொலியிலே பார்த்துருப்பீங்க. அது என்னாச்சு ஏதாச்சு, எதனால வந்து அந்த கொலை நடந்துச்சு, எதனால பட்டியல் சமூகம்னு சொல்லி குறிப்பிட்டு நம்ம சொன்னோம் அப்படின்றது. ஏன்னா A1 A2 எல்லா அக்கிஸ்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே சமூகத்தை சேர்ந்தவர். அதே மாதிரி நம்ம வீடியோல வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனை அங்க வண்டி மோதனால ஏற்பட்ட பிரச்சனை கிடையாது, மாறாக அது ஒயின் ஷாப்பில் ஏற்பட்ட பிரச்சனையோட தொடர்ச்சியா வெளியே வந்து கொலை பண்ணிருக்காங்க அப்படின்ற விஷயமே அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பத்திலிருந்தே காவல்துறையோட மெத்தன போக்கு என்னென்ன இருந்துச்சுன்றத நம்ம தெளிவா வந்து ஒரு ரெண்டாவது காணொலியிலே போட்டிருப்போம். அந்த ஒயின் ஷாப்ல எப்படி சண்டை நடந்துச்சு, அது என்ன மாதிரி நடந்துச்சு, யார் யார் இருந்தாங்கன்ற வீடியோ கிளிப் முதற்கொண்டு நம்ம காணொலியிலே போட்டிருப்போம். அது போக பிஎம்டி மீடியாவும் வந்து பாத்தீங்கன்னா இது மிகப்பெரிய அளவுல வந்து எடுத்து சென்றுச்சு. சரி, இவ்வளவு தூரம் நடந்துருச்சு. இப்ப இந்த போராட்டம், இந்த மக்கள் எழுச்சி எதுக்காக நடந்துகிட்டு இருக்கு? மிக ரொம்ப நாள் கழிச்சு நான் எனக்கு தெரிஞ்ச வந்து மேலூர் பகுதியில ஒரு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு 20 வருடங்கள் கழித்து மக்கள் பொதுமக்களாக வந்து பாத்தீங்கன்னா தன்னெழுச்சியா வந்து ஒரு இடத்த கலந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து நீதி கேட்டு நிக்கிறாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு எழுச்சியா தான் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த ஆரம்பத்திலிருந்தே முக்குலத்தோர் சட்ட இயக்கமும் அதனுடைய தலைவராகிய முரளி அம்பலம் அவர்கள் இதை கரெக்டான வந்து ஒரு கைடன்ஸ்ல வந்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அது ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, சாலை மறியல் பண்ணாங்க, அதையும் வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்து அதை நீர்த்து போக செய்தாங்க. பட் இருந்தாலும் அந்த பையனோட இழந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு இழப்பீட்டு தொகையா ஒரு 20 லட்சம் பணமும், அது போக அவருடைய மனைவி இறந்து போனவரோட மனைவிக்கு வந்து ஒரு அரசு வேலையும், இது அடிப்படையா அனைவருக்கும் கொடுக்கிற ஒரு ரெடம்ஷன். அது எல்லா சமுதாயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இறந்தாங்கன்னா கொடுக்குற விஷயங்கள். இதே இது வந்து பட்டியல் சமூகத்துல ஏற்பட்டிருந்துச்சுன்னா இன்னைக்கு ஊடகமும் ஊடகத்தில் இருக்கிற சில ஓநாய்களும் எப்படி ஊழையிட்டு இருக்குன்னு சொல்லி வந்து நாடறிந்த விஷயம். இதை வந்து பாத்தீங்கன்னா அடுத்த அடுத்த நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 2 சேனல் மட்டும்தான் வந்து பண்ணாங்க. மற்ற சேனல் எல்லாமே தூங்கிட்டு தான் இருந்துச்சு. ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட வந்து பாத்தீங்கன்னா இதை கொண்டு போய் மக்கள் சேர்க்கல. நியூஸ் 7 தொலைக்காட்சி மட்டும் வந்து பாத்தீங்கன்னா லைவ் போட்டாங்க, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா செய்தியும் வெளியிட்டாங்க. அட்லீஸ்ட் அவங்க ஒருத்தவங்களாவது பண்ணாங்க. மற்ற ஊடகம்லாம் வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா ஒரு நடிகர் வந்து ஒரு அரசியலுக்கு வந்தாருன்னு சொன்னோடனே பேக்ரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பிஜிஎம் போட்டு 24 நிமிடம் ஒளிபரப்பக்கூடிய புதிய தலைமுறை சேனல் கூட வந்து இதை பத்தி பெருசா கண்டுக்கல.
ஆனா இந்த சமுதாயத்தை, இந்த தேவரண இளைஞர்கள் இதை வந்து வாட்ஸ்அப்லயும் ஃபேஸ்புக்லயும் இன்ஸ்டாலையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. அது மிகப்பெரிய பங்கு வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே இந்த இளைஞர்கள் வந்து என்னதான் ரீல்ஸ் முகத்துல இருந்தாலும், பெரும்பாலான இளைஞர்கள் இருந்தாலும், ஒரு குறிப்பிட்ட இளைஞர்களாவது இதை வந்து ஒரு சுய ஒழுக்கத்தோட, ஒரு சுய மரியாதையோட, ஒரு சுய கட்டுப்பாடோட மற்ற விஷயத்துல வந்து தலையிடாம இந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போய் சேர்த்தாங்க. அதுல வந்து பிஎம்டி மீடியா ஆறுமுக பாண்டியனும் வந்து இந்த விஷயத்தை வந்து கடைசி ஆரம்பத்திலிருந்து வரைக்கும் கொண்டு வந்தாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து எப்படின்னா, ஒரு பழமையான பாரம்பரியமிக்க நாட்டு முறையில இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு, இப்ப சேரும் சிறுடி நாடு, மத்தம் மேல் நாடு, நடுவி நாடு, மேலூர் 18 பட்டி கிராமம், இவங்க எல்லாருக்கும் போய் இந்த முக்குலத்தோர் சட்ட இயக்கத்தை சேர்ந்த தலைவர் முரளியம்பலம் அவர்கள் வந்து தனியாக எப்படி அந்த காலத்துல வந்து ஒரு போருக்கு போறப்ப வந்து ஒரு போர் வருது, ஒரு ஆங்கிலேயர் சண்டை போட வர்றாங்கன்னா அப்போ ஒருங்கிணைப்பாங்க. அப்போ ஒருங்கிணைப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கிற கிராமத்துக்கு போய் வெத்தலை வச்சு அவங்க வந்து அழைச்சு கூட்டு வருவாங்க, நீங்க ஃபைட்டுக்கு வரணும் அப்படின்ட்டு. சேம் அதே பழைய நடைமுறையை ஃபாலோ பண்ணி அதை வந்து இவர் கொண்டு போனாப்புல. எல்லாரும் வந்து என்ன நினைச்சாங்கன்னா இது சக்சஸ் ஆகும்னு நினைச்சாங்க. பட் இன்னைக்கு வந்து பார்த்தா மிகப்பெரிய வந்து ஒரு சக்சஸ் ஆயிருக்கு. நான் பேசிட்டு இருக்கிறப்ப வந்து அங்க இப்போதைக்கு நமக்கு கிடைச்ச காணொலி வச்சு நான் உங்களுக்கு வந்து அதை ஷேர் பண்றேன், நீங்களே பாருங்க எவ்வளவு தூரம் மக்கள் வராங்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாம இந்த இழப்பு வந்து சாதாரண இழப்பா கிடையா பார்க்காம இது தேவரணத்துக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய வந்து ஒரு இழப்பாக பார்த்து தேவரண தலைவர்கள் இதுல உண்மையிலே வந்து எல்லாரும் முன்னெடுத்து வந்து நின்றாங்க. கிட்டத்தட்ட வந்து தூத்துக்குடியில இருந்து நம்ம அண்ணன் இசக்கிராஜா தேவர் அவர் தூத்துக்குடியில இருக்காப்புல. பட் இருந்தாலும் வந்து இறந்தது நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்க, அவங்க எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம போகணும்னு சொல்லி அவர் தன்னுடைய படை பரிவாரங்களோட அவர் கூட வந்து வள்ளிக்கண்ணு தேவர், அண்ணன் விருமாண்டி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கூட்டிட்டு அவர் அங்கிருந்து வந்து கலந்துருக்காப்புல. அதே மாதிரி இந்த பிரச்சனையை ஆரம்பத்திலிருந்தே வந்து பாத்தீங்கன்னா டிஎஸ்பி கிட்டையும் இன்ஸ்பெக்டர்கிட்டையும் இந்த பையன் சாகருக்கு முன்னாடி கொலை முயற்சி வழக்கு பதிவு பண்ணாம இருந்தப்ப அதனை வந்து ரொம்ப முன்னெடுத்து கொண்டு போன அண்ணன் KC Thirumaranji, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட தலைவர், அவர் இந்த பிரச்சனையை ஆரம்பத்திலிருந்து மையத்துல வரைக்கும் கடைசி வரைக்கும் இப்போ வரைக்கும் வந்து களத்துல நின்று இதற்காக குரல் கொடுத்திருக்காப்புல. அது போக ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட தலைவர் அண்ணன் கதிரவன் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இதை கலந்துருக்காப்புல. அது போக வந்து தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் அண்ணன் உசிலை சங்கிலி அவர்கள் வந்து இதை வந்து கலந்துருக்காப்புல. அது போக பந்தல் ராஜா அவர் வந்து பாத்தீங்கன்னா பிறப்பால வந்து வெள்ளாளரா இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு அநியாயம் ஏற்பட்டிருக்கு, இந்த அநியாயத்தை தட்டுக்கேட்டே ஆகணும். இரண்டாவது, அவங்க திருநெல்வேலியிலையும் தூத்துக்குடி பகுதியில வந்து அங்க இருக்கிற வெள்ளாளர் சமுதாயமும் அங்க இருக்கிற வந்து முக்குலத்தோர் சமுதாயம் ரொம்ப இணக்கமாக வந்து ஒரு சூழ்நிலை வந்து வாழ்ந்து வரதுனால தங்களுடைய சகோதரத்துவமான ஒரு தமிழ் குடிக்கு இப்படி வந்து அநியாயம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி அவரும் நேர்ல வந்து கலந்துக்கிறாப்புல, அவரும் இந்த ஆர்ப்பாட்டத்தை கலந்துக்கிறாப்புல. அது போக சிவகங்கை காரைக்குடி தேவோட்ட பகுதியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருக்கக்கூடிய அண்ணன் எஸ்கே இளவரசரி காசிராஜா தேவர், அவர் எப்பயுமே வந்து மேலூர் பகுதியில எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஃபங்க்ஷனா இருந்தாலும் சரி, அவர் எங்க இருந்தாலும் வந்து அந்த விஷயம் வந்து கலந்துக்குவாங்க. அவரும் வந்து இந்த விஷயத்தை விடக்கூடாதுன்னு சொல்லி அவரும் தன்னுடைய படை பரிவாரத்தோட தேவோட்டையிலிருந்து காலையிலேயே கிளம்பிட்டாப்புல. காலையிலே கிளம்பி சீக்கிரத்தை வந்து சேர்ந்து அவரும் இதுல வந்து கலந்துட்டு தங்களுடைய எதிர்ப்பை வந்து பதிவு பண்றாப்புல. அந்த சிவகங்கை மாவட்டத்து சார்பாக அவர் ரெஃபரன்ஸ்லயே வந்து நிற்கிறார். இது போக மீன் சூட்டிலிருந்து அண்ணன் சிற்றரசு தேவர், அவர் மீன் சூட்டிலிருந்து அவரும் அங்கிருந்து உடல்நிலை சரியில்லாதவர், இப்போதைக்கு வந்து அவரால் நடக்கதே வந்து ரொம்ப சிரமப்பட்டிருக்க காலகட்டத்துல அவரும் அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா கிளம்பி வந்து இதை கலந்துக்கிட்டு இந்த விஷயத்துக்கு வந்து பார்த்தா கண்டனம் தெரிவிக்கிறார். உண்மையிலே அது மிகப்பெரிய வந்து ஒரு இது வந்து என்ன சொல்றது, ஒரு தன்னெழுச்சி தான் பார்க்க வேண்டியது. ஏன்னா அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு மாவட்டத்து சார்பா வந்து பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் இதை வந்து மொட்டு மொத்தமா அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு கலந்துக்கணும்னு சொல்லி அவர் வந்து கலந்துக்கிட்டாங்க. இது போக வந்து எஸ்பி ராஜாஸ் தேவர் நிறைய, அப்புறம் இது முமுகவோட வந்து யுஎஸ் செந்தில்ராஜ் அவரும் அதே ஆரம்பத்திலிருந்தே வந்து இந்த சாலை மறியல இருந்து எல்லாத்தையும் கலந்துக்கிட்டார். அவரும் வந்து பாத்தீங்கன்னா இதை சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வந்து முன்னோக்கி கொண்டு போனாங்க. இதெல்லாம் ஏன் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்றேன்னா, இவங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும். நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பையனை சாதியின் அடிப்படையில இந்த சாதியில பிறந்தான்றக்காண்டியே அந்த பையனை வம்பிழுத்து இப்படி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. சரி, படுகொலை செய்யப்பட்டாலும் அவங்களுக்கு உண்டான காம்பன்சேஷன் கூட வந்து அரசாங்கம் சரியா வந்து கொண்டு போய் கொடுக்க மாட்டேங்குது. ஒரு இன்வெஸ்டிகேஷன் கூட மெத்தன போக்கு. ஒரு கமெண்ட்ல ஒரு பையன், யாரோ ஒரு பையன் இது ஒயின்சா பிரச்சனை சொன்னதுக்கு அப்புறம் கூட வந்து அதை இன்னைக்கு வரைக்கும் போலீஸ் ஏத்துக்க மாட்டேங்குது. அந்த என்கொயரி ஆபீசர் இன்ஸ்பெக்டர் வந்து மாத்தி ஆகணும்னு சொல்லி ஆரம்பத்தில் குரல் கொடுக்குறாங்க. எல்லாத்துக்குமே போராட்டம், எஃப்ஐஆர் போடுறதுக்கு போராட்டம், கொலை முயற்சிக்கு போறதுக்கு போராட்டம், கொலை வழக்கா பதிவு பண்றதுக்கு போராட்டம், அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது வந்து கொடுக்குன்றதுக்கு போராட்டம், எல்லாத்துக்குமே போராட்டம் போராட்டம் போராட்டம்னா அப்ப இங்க இருக்க காவல்துறையோட வந்து உளவு பிரிவும் சரி, இல்ல சட்டம் ஒழுங்கு பிரிவும் சரி, நிர்வாக பிரிவும் சரி, அங்க இருக்க தாசில்தாரும் சரி, என்ன நினைக்கிறாங்க? இவங்க ஒரு 4 நாள் கத்திட்டு போயிருவாங்க அவ்வளவுதான் நினைச்சவங்களுக்கு இது ஒரு சம்பட்டி அடி ஆயிப்போச்சு. இப்ப இந்த போராட்டமானது ஆரம்பத்துல ஒரு எதிர்ப்பு குரலா இருந்து, அடுத்து கண்டன குரலாக இருந்து, அடுத்து சமூக வலைதளங்களை மிகப்பெரிய ஒரு கண்டன குரலாக இருந்து, அதன் பின்பு வந்து சாலை மறியலா உருவெடுத்து, அதன் பின்பு இன்னைக்கு ஒட்டுமொத்த அந்த மேலூர் பகுதி சுத்தி இருக்கிற ஒட்டுமொத்த நாட்டார்களையும் பொதுமக்களையும் ஒருங்கிணைச்சு இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டமாகவும் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இவ்வளவு தூரம் வடிவெடுத்து வந்து நின்றுச்சு. இதன் பின்பும் காவல்துறையும் நிர்வாகத்துறையும் அரசாங்கமும் இதே போல மெத்தன போக்கை வந்து அவர் கையில் கொண்டு போனால் இந்த போராட்டமானது இதோட வீரியத்தன்மை அதிகமாகும். நிச்சயமாக இது ஆளுங்கட்சிக்கு எதிரான போராட்டமாக மாறவும் செய்யும். ஏன் மாறவும் செய்யும்னா, அரச காவல்துறையும் நிர்வாகத்துறையும் கையில் வைத்திருக்கிற அரசாங்கமானது இப்படி மெத்தன போக்கா போய்கிட்டு இருந்துச்சுன்னா அதை மேல இருக்கவங்க உளவுத்துறையாவது சொல்லணும், இந்த பிரச்சனை பெருசாகிக்கிட்டு இருக்குங்க, இதை கரெக்டா என்ன கேட்கறாங்க, நியாயமானது. ஒரிஜினல் அக்யூஸ்ட் அந்த ஒயின் ஷாப்ல சண்டை போட்டவங்கள இன்னும் அரெஸ்ட் பண்ணல.
அவங்க எல்லாம் வெளியே தாளே திருந்தாங்க, அவங்க கொலை பண்ணிட்டு ரொம்ப வந்து பார்த்தா கேஷா தெரிஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு நியாயமா கேட்கறது, அவங்களே அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது கோரிக்கை, இழந்த குடும்பத்துக்கு 20 லட்சம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இழப்பீடு கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. மூணாவது கோரிக்கை, அவருடைய மனைவி ஒரு கணவர் இழந்து விட்டாரு, அவங்க ரொம்ப சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு அவங்க எப்படி வாழ்வாங்க, அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு என்ன, அதுக்கு ஒரு அரசு வேலை கேட்டு, அரசு வேலை என்ன கலெக்டர் வேலை கேட்க போறாங்க, ஏதோ அரசு வேலைன்னு சொல்லி நீங்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேசிக்கான ஒரு அரசு வேலை தான் போட போறாங்க. அதையாவது செஞ்சு கொடுக்கலாம், அதுவும் பண்ணல. ஒரு அடிப்படையா கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு சராசரி பொதுமக்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த உரிமை கூட இந்த தேவர் சமூக மக்களுக்கு கிடைக்கலன்னா அப்ப அவங்க என்னதான் பண்ண முடியும்? எதுக்கு ஓட்டு போடணும்? இந்த அரசாங்கத்துக்கோ வரப்போற அரசாங்கத்துக்கோ எதுக்கு ஓட்டு போடணும்? ஒரு பிரச்சனை வரப்ப வந்து இந்த தேவர் தலைவர்கள் தான் வந்து முன்னாடி நிக்கிறாங்க. இந்த மேடையில வந்து பாத்தீங்கன்னா எந்த கட்சிக்காரன் வந்து நிக்கிறாங்க சொல்லுங்க? ஏன் இங்க வந்து நின்றோம்னா அந்த அந்த சமுதாயம் ஓட்டு போடாது, ஆனா அங்க போய் நிக்கிறாங்க. ஏன்னா இவன் கேனை எப்படி வேணா ஓட்டு போட்டுருவான்னு சொல்லி வந்து ஒரு மென்டாலிட்டி நிக்கிறாங்க. அதன வெளிப்பாடு தான் வந்து ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ எந்த ஒரு இடத்துலயும் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆக தயவு செய்து அரசாங்கம் தன்னுடைய மெத்தனை போக்கை கைவிட்டு உடனடியாக சம்பந்தப்பட்ட காவல்துறைக்கும் சம்பந்தப்பட்ட நிர்வாகத்துறைக்கும் கட்டளையிட்டு இதனை உடனடியாக இந்த போராட்டத்தை வந்து நிறுத்தி வைக்கணும்னா நீங்க கண்டிப்பா இந்த விஷயத்தை செஞ்சு கொடுத்தாங்கன்னா முடிஞ்சு போயிடும். மத்தவங்க மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 1 கோடி கொடுங்க, 10 ஏக்கர் இடம் கொடுங்க, அது கொடுங்க கேட்கல. நியாயமாக சராசரியாக ஒரு பொதுமக்களுக்கு இந்த மாதிரி சாதியின் அடிப்படையில் இறந்த ஒரு நபரின் குடும்பத்திற்கு என்ன காம்பன்சேஷன் கொடுக்கணுமோ அதைத்தான் வந்து அவங்க ரெக்குயர்மெண்டா வச்சிருக்காங்க, அதைத்தான் பிரேயராகவும் வச்சிருக்காங்க. வேற எதையும் அவங்க எதிர்பார்க்கல. முழுமையாக இப்போ வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த நம்பிக்கையை குறைய குறைய போராட்டத்தின் வீரியமானது இன்னும் அதிகமாய் கொண்டுதான் போகும். இந்த போராட்டம் இன்னைக்கு ஆர்ப்பாட்டமா இருக்கக்கூடியது நாளைக்கு பேரணியாக மாறும், அதன் பின்பு திருப்பும் சாலை மறியலாக மாறும். ஒவ்வொரு கட்டத்தையும் அந்த தலைவர்கள் எடுத்துக்கொண்டு போயிட்டே தான் இருப்பாங்க. அதனை தடுக்கணும்னா நீங்க உரிய காம்பன்சேஷன் கொடுத்துட்டீங்கன்னா அது போயிடும். அவங்களோட எதிர்பார்ப்பு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரை மாத்தணும், உண்மை குற்றவாளிகளை வந்து அரெஸ்ட் பண்ணணும், அடுத்து அந்த குடும்பத்துக்கு 20 லட்சம் பணம் கொடுக்கணும், பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அவருடைய மனைவிக்கு ஒரு அரசு வேலையை வந்து கொடுக்கணும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கோரிக்கை தான். இந்த கோரிக்கையை அரசாங்கம் உடனடியாக நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று அந்த போராட்ட குழு சார்பாகவும் முக்குலத்தோர் சமுதாயத்தின் இளைஞர்கள் சார்பாகவும் மக்களின் சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.